கூட்டுக்குழு ஜாக் முடித்து அறிவுறுத்தலின்படி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு தலைமையேற்று வருகை தந்திருக்கும் நமது ஜாக் பொதுச் செயலாளர் மற்றும் 2 முறை இளம் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நமது அண்ணன் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும் மற்றும் குற்றவியல் வழக்கறிஞர் சங்க செயலாளர் அவர்களுக்கும் நம் பார் கவுன்சில் உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் மூத்த வழக்கறிஞர் மற்றும் இள வழக்கறிஞர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டமானது முதல்ல காலம் தாழ்த்திய போராட்டம். ஏன்னா இன்னைக்கு காலையில நடந்த விஷயம், நம்ம மகிழா கோர்ட்ல ஜூனியர்ஸ் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. 317ல ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஜட்ஜி என்ன பண்றாரு, 317 அடிச்சு விட்டு BNSல 355ல பெட்டிஷன் கொடுங்கன்றாங்க. எப்ப வந்துருச்சு பாருங்க. நம்மளாம் சட்டத்தை இன்னைக்கு அமல்படுத்துற அன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். இது காலம் தாழ்த்திய போராட்டம். முன்னாடியே நம்ம தேர்தலுக்கு முன்னாடியே போராட்டம் பண்ணிருந்தாலும் சட்டத்தை நிறுத்தியாவது வச்சிருப்பாங்க. இல்லைன்னா போராட்டம் பண்ணோம், ஆனா வந்து தீவிரப்படுத்தல. இன்னைக்கு நம்ம உண்ணாவிரதம் இருக்கோம், நம்ம போராட்டம் பண்றோம், ரயில் மறியல் பண்ண போறோம், இதெல்லாம் செய்ய போறோம், அடுத்தடுத்த அலுவலகத்தை முற்றுகையிட போறோம், இதெல்லாம் அன்னைக்கு பண்ணியிருக்கணும். அதனால இந்த சட்டம் வந்து காலம் தாழ்த்திய சட்டமா இருக்கு. அது மாதிரி ஒரு 75ல கேஸ் போட்டா அந்த 75ல யார் பெரிய மனுஷங்க போடுவாங்க, அவங்க வந்து சத்தம் போடாம ஒரு 400 ரூபா ஃபைனை கட்டிட்டு போயிருவாங்க. இன்னைக்கு சமூக சேவை செய்யணும்னு சொல்லிட்டு அந்த ஆளை கூட்டிட்டு போய் ஒரு பாத்ரூம் கழுவு, பப்ளிக் டாய்லெட் கழுவு, ரோடை சுத்தம் செய்ய, எல்லாத்துக்கும் நடக்கிறது தான். அது மாதிரி செய்ய சொன்னா அவங்க எப்படி பாதிக்கப்படுறாங்க? இது பொதுமக்களுக்கான சட்டம், அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நாளைக்கு இதுல வந்து அவங்க வந்து ஒரு 400 ரூபா ஃபைன் கட்டுறதுக்கு பதிலாக போய் ஒரு பப்ளிக் டாய்லெட்டை கழுவும் போது தான் அவங்களுக்கு தெரியும், ஆகா இன்னைக்கு அன்னைக்கு வழக்கறிஞர் போராடினாங்க சட்டத்தை எடுத்து, நம்ம அன்னைக்கு அவங்க கூட செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு. போலீஸுக்குமே பிரச்சனையான சட்டம் தான். ஏன்னா அவங்கெல்லாம் பாவம் IPC படிச்சு எல்லாம் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு அவங்க திருப்பி வந்து போய் வயசானவங்க எல்லாம் படிங்கன்னு சொல்றது அவங்களுக்கு கஷ்டம் தான். இந்த வயசுல ஃபேமிலியை விட்டுட்டு அவங்களுக்கு கிளாஸ் எடுத்து திருப்பி புதிய சட்டத்துல FIR போட்டு இதெல்லாம் எப்படி நடத்துறது, இதெல்லாம் யாரையும் கேட்காம இவங்க பாட்டு நிறைவேற்றிட்டாங்க. அதனால நம்ம போராட்டம் பண்றோம். இந்த போராட்டத்தை வந்து தீவிரமா செய்யணும். அப்பதான் அந்த சட்டத்தையே நிறுத்தியாவது வைக்க முடியும். நம்ம நாளைக்கு வந்து அவர் ஆர்ப்பாட்டம் பண்றோம், நாளா நாளைக்கு மத்திய அரசு அலுவலகத்தை முற்றுகையிடுறோம். இந்த மத்திய அரசு அலுவலகத்தை முற்றுகையிடுறது வந்து ஒரு ரயில் மறியல் பண்ணணும், இந்த மாதிரி பெரிய போராட்டமா இருக்கணுமே தவிர சும்மா BSNL ஆபீஸ்லயும் நம்ம பின்னாடி இருக்க ஒரு போஸ்ட் ஆபீஸ்லயும் போய் பின்ன சைட்ல இருந்துகிட்டு அவங்களே பாவம் ஏன்டா அங்கே வந்தீங்கன்னு கேட்கற அளவுக்கு நம்ம போராட்டம் நடத்தக்கூடாது. ஒரு போன தடவை 34ல ரயில் மறியல் பண்ணோம், அது மட்டும் தான் ரீச் ஆச்சு, அது மட்டும் தான் வந்து அவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சாங்க. ஏன்னா இது எல்லாத்துக்குமான போராட்டம். நம்ம போய் ரயில் மறியல் பண்ணி நம்ம வீட்டுக்கு எடுத்து போறல, நம்ம தான் FIR வாங்க போறோம். இருந்தாலும் இந்த சட்டத்தை எப்படியே நிறுத்தி வைக்கிறதுக்காக போராடணும். இந்த மாதிரி ஜாக் செக்ரட்டரி வந்து நம்ம எங்க போனாலும் ஒரு பஸ் எடுத்து கொடுத்துருவாரு. நம்ம டெல்லியில போய் போராடணும். இதுக்காக எல்லாத்துக்கும் அவர் ஒரு ரயில் புக் பண்ணி கொடுத்து அதையும் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்றேன். எல்லாம் ஒரு நாள் போய் டெல்லியில போராடிட்டு வரணும். இதுக்காக வந்து கண்டிப்பா செய்யணும். இது மாதிரி செஞ்சாதான் வந்து இந்த போராட்டம் வந்து வெற்றி அடையும். ஆமா, அண்ணா கேட்டுக்கிறாரு ஒரு வாரம், அண்ணன் 2 நாள் பண்ணாருன்னா நம்ம பார் கவுன்சில் மெம்பர் அவர் 2 நாள் ஏத்துக்குவாரு, எங்க தலைவர் ஒரு வாரம் கூட செஞ்சு கொடுப்பாரு இந்த போராட்டத்துக்கு. அதனால சிறப்பா போய் மேல போய் செஞ்சுட்டு வந்துடணும். நம்மள்ட்ட போராடுறதுக்கு ஆள் இல்லாம இல்ல, நம்ம சீனிவாசன் எல்லாம் பயங்கரமான போராட்டம் பண்ணுவாரு. விட்டா போய் செக்ரட்டரி இழுத்து மூடிட்டு வந்துருவாரு. அங்க ஒரு மாசம் கூட போராடுவாரு. பாருங்க, அன்னைக்கு கொஞ்ச நேரம் ஆர்ப்பாட்டம் பண்ணோம், டக்குனு போய் பஸ்ஸை மறிச்சு விட்டாரு. அதனாலதான் போலீஸ் திரண்டாங்க, உதாச்சு. இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு கோர்ட்டு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருப்போம், அது யாருக்குமே தெரியாம போச்சு. அந்த மாதிரி போராட்டம் கூட நினைக்கிறேன். ஆதிநாராயணமூர்த்தி என்ன இவங்கெல்லாம் இருக்காங்க, சிறப்பா போராடணும். போராடினா மட்டும்தான் சட்டத்தை நிறுத்தி வைக்க முடியும். இல்ல ஒரு 10 நாள் வந்து இங்க நின்றுட்டு அதுக்கப்புறம் நம்மளும் கோர்ட்டுக்குள்ள வந்து 8 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரவிச்சுட்டு பாய்காட் பண்றது முடிச்சுட்டு போறோம். இல்லை நம்ம தொழில் தான் பாதிக்கும். இந்த போராட்டத்தை மிகப்பெரிய வெற்றியடைய வைக்கணும். நீங்க எல்லாம் நன்றி. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.